சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டு பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
வணக்கம் நண்பர்களே. கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஈஷா யோக மையத்துக்குள் கடந்த அக்டோபர் 1, 2 ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு போலீசார் நடத்திய விசாரணை, அதாவது சோதனைக்கு இன்று உச்சநீதிமன்றம் தடை விதித்திருப்பதோடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு போலீசார் தாக்கல் செய்ய வேண்டிய அந்த அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் ஈஷா யோக மையத்துக்கு உள்ளே இனி இது போன்ற விசாரணைகளை மேற்கொள்ளக்கூடாது என்று இன்று உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றி நாம் கடந்த 2 வீடியோக்களாக தொடர்ந்து விவாதித்து வந்திருக்கிறோம். அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்திலே கோவையை சேர்ந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜ் என்பவர் தொடர்ந்த ஒரு ஹேப்பியஸ் கார்பஸ் வழக்கில், அதாவது அவருடைய 2 மகள்களும் ஈஷா ஆசிரமத்தில் சன்னியாசிகளாக திருமணம் வேண்டாம் என்ற முடிவோடு சன்னியாசிகளாக அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்டு தர வேண்டும் என்று ஆட்கொணர்வு மனு, அதாவது ஹேப்பியஸ் கார்பஸ் மனுவை காமராஜ் என்பவர் ஓய்வு பெற்ற பேராசிரியர் சென்னை உயர்நீதிமன்றத்திலே செய்திருந்தார். அந்த வழக்கின் அடிப்படையில் செப்டம்பர் 30ஆம் தேதி அந்த 2 மகள்களும், அவருடைய 2 மகள்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகி நாங்கள் எங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் தான் இருக்கிறோம் என்று தெரிவித்த பிறகும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுப்பிரமணியம் மற்றும் சிவஞானம் ஈஷா மையத்தின் மீது வேறு என்னென்ன வழக்குகள் இருக்கின்றன, அவர்கள் மீது வேறு என்னென்ன புகார்கள் இருக்கின்றன என்பது பற்றியெல்லாம் அந்த ஈஷா யோக மையம் அமைந்திருக்கிற எல்லைக்கு உட்பட்ட போலீசார், அதாவது கோவை மாவட்ட புறநகர் போலீசார், ரூரல் போலீசார் விசாரித்து அக்டோபர் 4ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தனர். அதன் அடிப்படையில் தான் அக்டோபர் 1, 2 ஆகிய தேதிகளில் கோவை SP Karthikeyan அவருடைய தலைமையில் மாவட்ட சமூக நல அதிகாரி மற்றும் குழந்தைகள் நல அந்த அலுவலர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து 100 பேர் அங்கே 2 நாட்களாக ஆய்வு மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான், அதாவது நேற்று அவர்கள் அந்த விசாரணையை ஈஷா மையத்துக்குள் சென்று முடித்திருக்கிறார்கள் அக்டோபர் 1, 2 ஆகிய தேதிகளில். இந்த நிலையில் இன்று அக்டோபர் 3ஆம் தேதி காலை உச்சநீதிமன்றத்தில் காலை ஒரு 10:30 மணி வாக்கில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி அவர் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் முன்பாக ஒரு அர்ஜென்ட் மென்ஷன் செய்கிறார். அதாவது அவசரமான ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். அதாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது போல உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிற ஈஷா யோக மையம் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் இருக்கிறது. அதற்கு உலகளாவிய அளவில் சீடர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு போலீஸ் அங்கு உள்ள 5000 பேர் இருக்கிற இந்த நிலையில கடந்த 2 நாட்களாக தமிழ்நாடு போலீஸ் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் ரெய்டு நடத்தி இருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்க அர்ஜென்ட்டா நீங்க எடுத்துக்கணும். நான் மேல்முறையீடு செய்திருக்கிறோம், ஆனால் அது இன்னும் நம்பர் ஆகல. அதாவது உச்சநீதிமன்றத்தின் இன்றைய வழக்கு பட்டியலில் அது இடம்பெறவில்லை. இருந்தாலும் இதை அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களிடம் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்கி ஒரு அழுத்தமான வேண்டுகோளை வைக்கிறார். அப்போது மத்திய அரசின் சார்பிலே சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவும் உச்சநீதிமன்ற அமர்விலே இருக்கிறார், அங்கே இருக்கிறார். அவரிடம் நீதிபதிகள் கேட்டபோது, இந்த விஷயத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்க வேண்டும், அதனால் நாங்களும் இந்த விஷயத்தில் ஈஷா யோக மையத்துக்கு ஆதரவாகவே இருக்கிறோம் என்று மத்திய அரசின் சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தாவும் தலைமை நீதிபதி சந்திரசூட்டிடம் சொல்கிறார். இதற்கு அப்புறம்தான் இந்த மனுவை, இந்த மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் விசாரணைக்கு ஏற்கிறார். அவர் மற்றும் நீதிபதிகள் JB Pardiwala, Manoj Mishra ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த வழக்கை இன்று அவசர வழக்காக உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. அப்போ முதலில் வாதாடிய, அதாவது ஈஷா யோக மையம் சார்பிலே வாதாடிய முகுல் ரோஹத்கி என்ன சொல்றாருன்னா, ஆக்சுவலா இது வந்து ஒரு ஹேப்பியஸ் கார்பஸ் கேஸ். இந்த வழக்கில் ஹேப்பியஸ் கார்பஸ் வழக்கில், அதாவது அவருடைய 2 மகள்கள் ஈஷா யோக மையத்துக்குள் இருப்பதாகவும் அவர்கள் மூளைச்சலவை செய்யப்பட்டு இருப்பதாகவும் அவருடைய தந்தை புகார் தெரிவித்து ஒரு வழக்கு போட்டிருக்கிறார். அந்த வழக்கிலே ஆட்கொணர்வு மனுவிலே சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அந்த இரு மகள்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டார்கள். நீதிமன்றத்தில் ஆஜராகி, நாங்கள் சொந்த விருப்பத்தின் பேரில் தான் இங்கே இருக்கோம், எங்களுக்கு எந்த விதமான நிர்பந்தமோ நிபந்தனையோ இல்லை, வெளியே சென்று வர எங்களுக்கு எந்த தடையும் இல்லை என்று அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகி சொன்ன பிறகு அத்தோடு ஹேப்பியஸ் கார்பஸ் அந்த வழக்குக்கான எல்லை முடிந்துவிட்டது, அவ்வளவுதான். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் ஹேப்பியஸ் கார்பஸ் மனு மீதான எல்லையை தாண்டி ஆசிரமத்தின் மீது வேற என்னென்ன வழக்கு இருக்கிறது அவரெல்லாம் விசாரித்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுங்க என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவில் 10/4 இந்த உத்தரவு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு போலீசார் மற்றும் அதிகாரிகள் உள்ளே சென்று ஆசிரமத்தில் உள்ளவர்களை கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள், சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியிருக்கிறார்கள் என்று முகுல் ரோஹத்கி இன்று உச்சநீதிமன்றத்தில் இந்த வாதங்களை எடுத்து வைக்கிறார். அப்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் ஒரு ஓரலா ஒரு கருத்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இது போன்ற இடங்களுக்குள், அதாவது ஈஷா யோக மையம் போன்ற இடங்களுக்குள் போலீஸோ இராணுவமோ இப்படி உள்ளே செல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தன்னுடைய ஒரு கருத்தை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இன்று பதிவு செய்கிறார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிட வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் செப்டம்பர் 30ஆம் தேதி இந்த வழக்கு நடந்த போது இந்த 2 பேரும் ஆஜராகி நாங்கள் எந்த கட்டாயமும் எங்களுக்கு இல்லை, நாங்களாகவே தான் இருக்கிறோம் என்று சொன்ன பிறகும் நீதிபதிகள் உங்களோடு உரையாட வேண்டும் என்று சொன்னபோது இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஆஜரான ஈஷா யோக மையத்தின் வழக்கறிஞர் அவர் என்ன சொல்றாரு, நீதிபதிகள் இந்த வழக்கின் எல்லையை தாண்டி செல்வது போல நாங்கள் புரிந்து கொள்ள முடிகிறது, இதற்கு என்ன அர்த்தம் என்று கேட்கிறார்கள். அப்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இல்லை இல்லை, எங்களுக்கு அந்த ரிட் அதிகாரத்தின்படி எங்களுக்கு இந்த முழுமையான நீதியை வழங்குவதற்கான கடமை எங்களுக்கு இருக்கிறது என்று நீதிபதிகள் சொல்கிறார்கள். இந்த வாதத்தை தான், அதாவது இங்கேயே சென்னை ஹைகோர்ட்லேயே ஈஷா யோக மைய வழக்கறிஞர் சொன்னதைத்தான் இன்று உச்சநீதிமன்றத்தில் முகுல் ரோத்கி மீண்டும் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். அதாவது ஹேபியஸ் கார்பஸுக்கான விஷயங்கள் முடிந்து போன பிறகும் சென்னை உயர்நீதிமன்றம் மேலும் இதில் இந்த வழக்குக்கான அதிகார வரம்பை எல்லையை தாண்டி செயல்பட்டிருக்கிறது, அதன் அடிப்படையில் போலீசார் உள்ளே சென்று ரெய்டு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்போது இன்னும் கூடுதலாக ரோத்கி என்ன சொல்றாருன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜரான அந்த ரெண்டு பெண் சன்னியாசிகள், அதாவது பேராசிரியர் ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜுடைய மகள்கள், அவர்கள் இருவரும் ஈஷா யோக மையத்துக்குள் இப்போது சன்னியாசிகளாக இருக்கிறார்கள் அல்லவா, அந்த ரெண்டு பேரும் உச்சநீதிமன்றத்தின் முன்னிலையிலும் தங்களுடைய விளக்கத்தை சொல்வதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. அவங்க ஆன்லைனில் தான் இருக்காங்க, நீதிமன்றம் அனுமதித்தால் அவர்களோடு உரையாடலாம் என்று முகுல் ரோத்கி தலைமை நீதிபதியிடம் எடுத்துச் சொல்ல, அப்போது தலைமை நீதிபதி சந்திரசூட் உடனடியாக நாங்கள் அவர்களோடு உரையாடுகிறோம் என்று சொல்ல, உடனடியாக அதற்காக அந்த வழக்கு, அதாவது நாங்கள் போய் நீதிபதிகள் சாம்பருக்கு திரும்பி அங்கிருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் அந்த ரெண்டு பேரோடு ரெண்டு பெண்களோடு அவர்கள் உரையாடுவதற்காக அந்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அவர்களோடு பேசிவிட்டு இந்த வழக்கை தொடர்ந்து விசாரிக்கிறோம் என்று நீதிபதிகள் சொல்கிறார்கள். அதன்படியே சந்திரசூட் உள்ளிட்ட நீதிபதிகள் சேம்பருக்கு சென்று அமர்ந்து அங்கிருந்து ரெண்டு பெண்களுடனும் வீடியோ கான்ஃபரன்ஸ் முறையில் உரையாடுகிறார்கள். அதற்கு பிறகு மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அப்போது நீதிபதி, அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அந்த பெண்களோடு நாங்கள் என்ன உரையாடினோம் என்பதை உச்சநீதிமன்றத்திலே தெரிவிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த இரண்டு பெண்களும் எங்களிடம் என்ன சொன்னார்கள் என்றால், நாங்கள் சுய விருப்பத்தின் பேரில் தான் இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு எந்த கட்டாயமும் எந்த நிர்பந்தமும் எங்களுக்கு இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதனை உச்சநீதிமன்றம் அவர்களுடைய வாக்குமூலத்தை நாங்கள் பதிவு செய்து கொண்டோம். மேலும் எங்களுக்கு இந்த ஆசிரமத்துக்குள்ளதான் இல்லை, நாங்கள் நினைத்தால் எங்கே வேண்டுமானாலும் டிராவல் செய்வதற்கும் வெளியே சென்று பயணம் செய்வதற்கும் உரிமை உள்ளது. இன்னும் சொல்ல போனால் நாங்கள் எங்கள் இருவரிலே ஒருவர் சமீபத்தில் தான் மாரத்தான் போட்டியில் கூட கலந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தந்தை சென்னை உயர்நீதிமன்றத்திலே போட்ட ஹேபியஸ் கார்பஸ் மனுவில் இருப்பதைப் போல நாங்கள் யாராலும் தடுத்து வைக்கப்படவில்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்று சொல்கிறார். மேலும் அப்சர்வேஷனில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே போல அதாவது அந்த ரெண்டு பெண்களுடைய தாயார் சார்பிலே 8 வருடங்களுக்கு முன்பு இதே போல ஒரு ஹேபியஸ் கார்பஸ் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த ஹேபியஸ் கார்பஸ் மனு விசாரணைக்கு வந்த போதும் இதே போல இவர்கள் ரெண்டு பேரும் எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் எந்த விதமான கட்டாயமும் இல்லை, நாங்களாகவே தான் இங்கே இருக்கிறோம் என்று அப்போதே அவர்கள் நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ரெண்டாவது முறை இந்த ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனையே விசாரித்திருக்க கூடாது என்று ஈஷா யோக மையத்தின் சார்பிலே இந்த பெட்டிஷனில் கூறப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு 2016 இப்போதைய அந்த ரெண்டு சன்னியாசிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய தாயார் சார்பில் ஒரு ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டு நீதிமன்றத்தால் ரிஜெக்ட் ஆன இந்த நிலையில் மீண்டும் இப்படி ஒரு ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனை ஊக்குவித்திருக்கவே கூடாது, அதை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டிருக்கவே கூடாது என்று ஈஷா யோக மையத்தின் சார்பிலே இந்த பெட்டிஷனில் இருக்கிறது. நாங்கள் உரையாடிய நிலையில் அந்த இரண்டு சன்னியாசிகளும் எங்களிடம் இதே தான் அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை என்றுதான் சொல்கிறார்கள். இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு போலீசார் இனிமேலும் ஈஷா யோக மையத்துக்குள் சென்று விசாரணை என்ற பெயரில் எந்த நடவடிக்கையிலும் ஈடுபடக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மேலும் இதுவரை, அதாவது அக்டோபர் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் நடந்த அந்த விசாரணைக்கு அவங்க என்னென்னலாம் விஷயங்களை டேட்டாக்களை சேகரித்தார்களோ அந்த அறிக்கையை இனி நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டாம், நேராக உச்சநீதிமன்றத்துக்கு தான் தாக்கல் செய்ய வேண்டும். அந்த ஹேபியஸ் கார்பஸ் வழக்கையே நாங்கள் உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றுகிறோம் என்று சொல்லி வழக்கை அக்டோபர் 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கிறார் தலைமை நீதிபதி சந்திர சூட் மற்றும் நீதிபதிகள் அடங்கிய அமர்வு. அதாவது நேற்று போலீசார் விசாரணைக்கு சென்ற போது அக்டோபர் 1, 2 ஆகிய இரு தேதிகளில் ஈஷா யோக மையத்துக்குள் சென்று தமிழ்நாடு போலீசார் கோவை மாவட்ட எஸ்பி கார்த்திகேயன் அவருடைய தலைமையிலே போலீசார் அங்கே சென்று விசாரித்த போது இந்த ரெண்டு பெண்களிடமும் தலா 1 மணி நேரம் விசாரித்திருக்கிறார்கள் என்று சொன்னோம். அப்போது அந்த பெண்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், கூடுதல் விஷயமாக எங்களுடைய தாய் தந்தை, அதாவது ஓய்வு பெற்ற பேராசிரியர் காமராஜ் அவருடைய மனைவி இருக்கிறாங்க இல்லையா, இந்த ரெண்டு பேருமே காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர்கள் அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் காதலித்து அந்த காதலை திருமணம் என்ற அடிப்படையில் தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். அவர்கள் விருப்பத்தின் பேரில் அவர்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள உரிமை இருக்கும்போது எங்களுடைய விருப்பத்தின் பேரில் எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எங்களுக்கு உரிமை இல்லையா என்று நேற்று போலீசாரிடம் அந்த ரெண்டு பெண் துறவிகளும் கேட்டிருக்கிறார்கள் என்பதும் இதிலே கூடுதல் விஷயம். இதிலே முக்கியமான அம்சமாக இந்த ஈஷா யோக மையம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அந்த அப்பீலில் இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கிறது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா அவங்க, police forcing ashram members to give hand written complaints அப்படின்றதும் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது கடந்த 2 நாட்களாக போலீசார் ஆசிரமத்துக்கு உள்ளே இருப்பவர்களிடம் வலுக்கட்டாயமாக எழுதி தரும்படி வற்புறுத்தினார்கள், அவர்களை ஃபோர்ஸ் பண்ணார்கள் என்று அந்த இதில் இருக்கு. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் இன்னைக்கு நடந்த அந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் ஈஷா யோக மையம் சார்பிலே மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி, மத்திய அரசு சார்பிலே சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, தமிழ்நாடு அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் லூத்ரா அவர் ஆஜராயிருந்தார். சித்தார்த் லூத்ரா தமிழ்நாடு அரசு சார்பில் என்ன சொன்னார்னா, நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் தான் சென்றோம், நாங்களாக செல்லவில்லை. அதுவும் காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே போல சமூக நலத்துறை அதிகாரிகளும் குழந்தைகள் நலத்துறை அதிகாரிகளும் தான் சேர்ந்து அவங்களோடு தான் உள்ளே போனோம். இவர்களுடைய மேல்முறையீட்டு மனுவில் சொல்லப்பட்டிருப்பதைப் போல அங்கு யாரிடமும் கட்டாயப்படுத்தி எதையும் வாங்கவில்லை என்று இன்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பிலும் வழக்கறிஞர் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் இந்த விவகாரம், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இனி கோவை மாவட்ட போலீசார் அக்டோபர் 1, 2 ஆகிய தேதிகளில் நடத்திய விசாரணை அறிக்கையை சென்னை உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வாய்ப்பில்லை. அவர்கள் இதை உச்சநீதிமன்றத்தில் தான் கொடுக்க வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் அக்டோபர் 18 விசாரணைக்கு வருகிறது. அப்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லும் என்பதை பொறுத்துதான் இந்த வழக்கின் போக்கு என்னவென்று தெரியும். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட உங்கள் சமையலில் MVM strong கட்டுப் பெருங்காயம்.
பண்பாட்டையும் உற்சவத்தையும் பறைசாற்றும் மதுரையில் பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் மதுரை மகன்யாஸ்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.